அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதக்கி சட்னி அரைக்க போகிறோமா. அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள்,
இது எந்த ஊர் சட்னிம்மா?
மதுரையில் நாங்கள் திண்டுக்கல் மதுரை பக்கம் இருக்கிற சட்னி தான் இது.
ஓ சரி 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 சரி, சொல்லுங்கள் இப்போ.
மிள மிளகா வத்தல் ரெண்டு, வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு, பூண்டு பல் மூணு, உப்பு.
இதெல்லாம் என்ன செய்ய போகிறீங்க?
இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும்.
ம்
வதக்கிட்டு மிக்சியில் அரைக்கணும்.
சரி.
மிக்சி மிக்சியில் அரைச்சி பெருங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கணும்.
ம் சரி, வதக்குங்க.
ஏன்னா இதெல்லாம் வதக்கிறதுக்குள்ளே அது கருகிடும். அடுத்து வெங்காயம் போடணும். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு. இது கொஞ்சம் வதங்கின வெட்டி தான் தக்காளி போடணும். தக்காளி இப்போ தக்காளி உப்பையும் போட்டணும். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். வதக்குனது ரொம்ப வதக்குனா நல்லா இருக்காது. அப்படியே அந்த தக்காளி தோல் கொஞ்சம் மினு மினுன்னு வந்தவுடனே எடுத்துரும்.
ஆற வச்சு அரைக்கணுமா?
ஆ ஆற வச்சு அரைக்கணும். சூட போட முடியாது.
இப்போ என்ன பண்ணுறீங்க?
இட்லி ஊற்றுறோமா?
சரி சரி, ஊற்றுங்க. சொல்லுங்கள்.
வதக்கி வதக்கியாச்சுமா. வதக்கி மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன்.
சட்னி ரெடி ஆயிடுச்சுலாம்மா?
ஏறு இருவா
இல்லை, இப்போ சொல்லுங்கள் இதை.
இப்போ எல்லாமே போட்டு அரைச்சாச்சுமா மிக்சியில்.
ஆ,
நான் அடுத்து தாள் வேகட்டும், பத்து நிமிஷம் ஆகும். தள்.
சட்னி கரண்டியில் தாளிக்க போகிறீங்களா?
ஆமாம்மா,
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கழிச்சு அப்போ.
ம்.
போடணுமா?
அதனால் இது போதும். பாருங்க,
சூப்பரான தக்காளி சட்னி இது புதுக்கோட்டையா மதுரையா?
தக்காளி சட்னி ரெடி. மதுரை மதுரை திண்டுக்கல் பக்கம்தான் இது. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.